رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? பெண் ஜனாசா எத்தனை துணிகளில் கஃன் செய்யப்படுவது சிறந்தது? இதுக்கான ஆன்சர் ஐந்து. உங்கள் தேவை என்னவோ அதை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். நீண்ட நாள் நிறைவேறாத ஆசையும் நிறைவேறும். மிக முக்கிய ஏதோ ஒரு விஷயம் கைகூடி வரவும் இதை ஓதலாம். குடும்பத்தில் சண்டை என தொடர்ந்து முசீபத்துகள் வந்தாலும் இதை ஓதலாம். கடன் தொல்லை இருந்தாலும் ஓதலாம். செல்வத்தில் பரக்கத் பெறவும் இந்த துவாவை ஓதலாம். ஒரே ஒரு துவா தான் உங்கள் அனைத்து சோதனைகளையும் நீக்கிவிடும். முதலில் இந்த துவா ஓதப்படுவதற்கான காரணத்தை சொல்கிறேன். நாம் இங்கு அனுபவிக்கும் சோதனைகளுக்கும் மறுமையின் தண்டனைக்கும் முக்கிய காரணம் நாம் செய்யும் தவறுகள்தான். அறியாமல் ஏதோ தவறு செய்துவிட்டு அதை அறிந்து அதிலிருந்து மீண்டு விட்டால் தவறில்லை. ஆனால் தொடர்ந்து தவறுகள் செய்து கொண்டே இருக்கும்போது, ஆரம்பத்தில் தவறு செய்யும் போது இருந்த குற்ற உணர்ச்சி இல்லாமல் போய்விடும். பாவங்களால் இதயம் முழுவதும் கரை பிடித்து விடும். ஆனால் இது தொடர்ந்தால் அல்லாஹ்வின் பிடி மிக கடினமாக இறுக்கமாக இருக்கும். சிறு தவறு செய்யும் போதே தௌபா செய்து அதிலிருந்து முழுமையாக விடுபட வேண்டும். இதுவே நமக்கு சிறந்தது. இப்படி நாம் தௌபா செய்யும் போது நமக்கு பல நன்மைகள் கிடைக்கின்றன. ஒன்று, நம் மனம் பாவங்களை விட்டு தூய்மையாகிவிடும். அடுத்து அல்லாஹ்வின் நெருக்கம் கிடைக்கும். அடுத்து நம் ஒவ்வொரு தவறுகளும் மன்னிக்கப்பட மன்னிக்கப்பட நம் சோதனைகள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். நாம் ஆசைப்பட்டது நாம் கேட்பதற்கு முன்னாகவே கிடைத்துவிடும். இவ்வளவு சிறப்பு தௌபா செய்வதில் இருக்கு. அல்லாஹ்விடத்தில் மனம் வருந்தி தௌபா செய்வதற்கான துவாக்கள் பல குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களில் இருக்கு. அவற்றில் ஏதாவது ஒன்றை எடுத்து ஓதி வர வேண்டும். நீங்க வேணா குர்ஆன் எடுத்து பாருங்க. ஒவ்வொரு நபிமார்களும் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பை கேட்டு பிறகே தங்கள் தேவைகளை கூறியுள்ளார்கள். அந்த துவாக்கள் தான் குர்ஆன்ல இருக்கு. அதனால மிக முக்கிய காரியம், உங்களுக்கு ஏதாவது நடக்கணும்னா, எல்லா முசீபத்களும் உங்களை விட்டு நீங்கணும்னா, உங்கள் வீட்டில் பரக்கத் நிம்மதி இருக்கணும்னா, முதலில் தௌபா துவா ஏதாவது ஓதி பிறகு உங்கள் கஷ்டம் என்னவோ அதை சொல்லுங்க. நிச்சய பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அந்த வகையில் இன்னைக்கு நான் ஒரு பாவ மன்னிப்பிற்கான துவாவை தான் சொல்ல போகிறேன். அந்த துவாவை எத்தனை முறை எப்போ ஓதணும் இதை துவா சொல்லிட்டு சொல்கிறேன். இப்போ அந்த துவா என்னன்னு பார்க்கலாம்.
அஸ்தக்ஃபிருல்லாஹல்லஸி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹல்லஸி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. போரில் போர் புரியாமல் திரும்பியவர்கள் கூட இந்த துவாவை ஓதி மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை மன்னிக்கின்றான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவின் சிறப்பை பற்றி கூறியுள்ளார்கள். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்வை அதிகமாக வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒரு பாவமும் செய்யாதவர்களாக இருந்தார்கள். அப்படி இருந்தும் அவர்கள் ஒரு நாளில் எழுபது முறைக்கும் நூறு முறைக்கும் அதிகமாக தௌபா செய்பவர்களாக இருந்தார்கள். இரவில் கால் வீங்கும் அளவிற்கு நின்று தொழுபவர்களாக இருந்தார்கள். அவர்களே அப்படி இருந்தார்கள் என்றால் நாம் எல்லாம் எம் மாத்திரம். அதனால இந்த துவாவை ஒரு நூறு முறையாவது ஓதுங்க. அதற்கு மேலும் ஓதலாம். எல்லா நாட்களிலும் ஓதலாம். முக்கிய காரியம் உடனே ஆக வேண்டும், சோதனைகள் உடனே விலக வேண்டும் என நினைப்பவர்கள் வியாழக்கிழமை அசர் தொடங்கி வெள்ளி மக்ரிப் வரை ஒவ்வொரு வேளை தொழுகை முடிந்தும் யாரிடமும் பேசாமல் உங்கள் தேவை என்னவோ அதை மனதில் வைத்து இந்த துவாவை நூறு முறை ஓதி பிறகு உங்க தேவையை அல்லாஹ்விடம் மனசார கேளுங்க. நிச்சயம் நீங்கள் நாடியது நடக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த துவா ஓதி நீங்க கேட்பது இந்த ஜும்ஆவிற்குள் நடக்கலாம். இல்லை என்றால் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் என அதற்குள் நடக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஆனால் நிச்சயம் நடக்கும். நீங்கள் உறுதியோடு இந்த துவாவை ஓதி துவா செய்தால் பொறுமையுடன் துவா செய்யுங்க, அதிகமாக துவா செய்யுங்க. என்னையும் உங்க துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். எதை வீணாக்கி விட்டோம் என நாம் மரணிக்கும் போது தான் நமக்கு புரிய வரும். இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.